சட்டப்பேரவையில் மாமா கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா அவர் வந்து ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு.
மாமா கட்சினா மனிதநேய மக்கள் கட்சி.
மனி ஆமாம், மனிதநேய மக்கள் கட்சி.
கா எனக்கு காதில் வேற விதமாக விழுந்தது, அதுக்காக கேட்குறேன்.
அது என்ன கோரிக்கை அப்படின்னா, ஆதி திராவிடர், பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர் மரபினர் இவர்களெல்லாம் மதம் மாறினா மதம் மாறின பிறகும் அவங்களுக்கு வந்து பிற்படுத்தப்பட்டோர் அப்படிங்கிற கேட்டகரியிலே அவங்களுக்கு சலுகைகள், எல்லா சலுகைகளும் வழங்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கை. அதுக்கு இப்போ தமிழக முதல்வரும் வந்து அந்த கோரிக்கையை கருணையுடன் கனிவுடன் அதை வந்து மறுபரிசீலனை செய்து இந்த வந்து கொண்டு வரப்படும் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது இதில் நிறைய கேள்விகள் இருக்குது, மக்களுக்கும் அது இருக்கும். பொதுவாகவே ஒரு மதத்தில் இருந்து இப்போது ஹிந்துவாக இருந்து கிறிஸ்டியனாக மாறினாலே அது வந்து முறைப்படி அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும். அப்படி இல்லாமல் நிறையா கிரிப்டோ கிறிஸ்டியன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இந்துக்கள் இந்துக்களில் இருக்கக்கூடிய மற்ற சமூகத்தினருடைய அந்த எல்லா சலுகைகளும் அவங்க பயன்படுத்திக்கிறாங்க தவறா அப்படின்ற ஒரு இதெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது இப்போ இவர் டைரெக்டாக அப்படி ஒரு கோரிக்கை வைக்கும்போது இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதற்கு தமிழக அரசு என்ன பண்ணலான்னா, நாங்கள் மதம் மாற்றுவதற்காகவே ஊக்குவிக்கவும் ஊக்குவிக்கிறோம், அதுக்காகவே ஒரு இடஒதுக்கீடு கொடுக்குறோன்னு கூட சொல்லலாம். அதாவது போனால் வராது, பொழுது போனால் கிடைக்காதுங்கிறது மாதிரி இஸ்லாமிய அமைப்புகள் ஒவ்வொன்றும் புது புது டிமாண்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுதான் காலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷனில் இஸ்லாமிய வாக்குகளை அறுவடை செய்யப்போவது யார்? கோன் பனேகா குரோர்பதி மாதிரி எங்கள் ஓட்டு யாருக்கு அப்படின்னு அவங்க விற்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அவங்க அந்த ஓட்டை வாங்கிறதுக்கு நாங்கள் என்ன விலை கொடுக்கணும் அப்படின்னு அதிமுகவும் திமுகவும் அப்படியே காத்துக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாமிய பயங்கரவாதிகளை விடுதலை செய்யணுமா? இதோ நான் விடுதலை செய்கிறேன், நான் அதற்கு தீர்மானம் கொண்டு வருகிறேன்னு எடப்பாடி ஷேக் பழனிசாமி அவர் முன்னால் வந்து நிற்கிறாரு. இவர் என்ன பா, நாங்கள் அனுப்பிச்சாச்சு கவர்னருக்கு, கவர்னர் இன்னும் அந்த ஃபைலில் சைன் போடாமல் இருக்காரு. நான் இருக்கிறேன், என்ன ஐம்பத்தி எட்டு பேரை கொன்ன பயங்கரவாதியை வெளியிடுறது? யோ, ராஜீவ்காந்தியை கொன்னாலே நான் கட்டி பிடிச்சி கிஸ்அடிச்ச ஆளியா, இதெல்லாம் எனக்கு ஒரு மேட்ரே கிடையாதுன்னு சொல்லி நீண்ட கால பரோல், நீண்ட கால விடுப்பு. யாரு? பயங்கரவாதிகளுக்கு. முப்பது நாற்பது வருஷமா ஜெயிலில் இருக்கிறவனுக்கு அந்த பயங்கரவாதிகளுக்கு நீண்ட கால விடுப்பு, ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வா அப்படின்னு. அதுக்கு பிறகு அந்த விடுப்பே அவங்க சத்தம் இல்லாமல் ரெண்டு மூணு பேரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி அண்ணாமலையும் பேட்டி கொடுத்த அந்த விஷயங்களும் பார்த்தா அது ஆங்கில தொலைக்காட்சிகள்லாம் பல இடங்களில் வந்திருக்கிறது.
ஆகவே இப்போ போட்டி, அவங்க ஒன்று செய்யறாங்கன்னா நாங்கள் ஒன்று சொன்னோம், நான் தீர்மானம் கொண்டு வரேன், பங்காளிகள் தானே ரெண்டு பேரும், நான் தீர்மானம் கொண்டு வருவேன், அவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இப்பொழுது மனிதநேய மக்கள் கட்சி ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தேன்னா, அவங்களுடைய பொதுக்குழுவில் இது போன்ற நீங்கள் நாங்கள் கேட்ட டிமாண்டு, சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சிறை கைதிகளெல்லாம் நீங்கள் விடுதலை செய்யணும்னு நாங்கள் கேட்டோம். ஆனால் நீங்கள் கனிவுடன் அந்த கவர்னர் அதற்கு மறுத்தா கூட, சைன் பண்ணாமல் இருந்தால் கூட நீங்கள் நீண்ட கால விடுப்பு கொடுத்துருக்கீங்க, அதற்காகவே உங்களை பாராட்டுகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இப்போ அடுத்த டிமாண்டு இப்போ சட்டசபை கூடின உடனே அவர் என்னங்கிறார், இந்த மாதிரி கன்வெர்ட் ஆனக்கூடிய எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசி இவங்கெல்லாம் வந்தால் கூட அவங்க ஏற்கனவே என்ன சலுகைகளை அடைந்து வருகிறார்களோ பெற்று வருகிறார்களோ அதை வந்து தொடரணும். அப்புறம் இவன் எதுக்கு இஸ்லாமாக வரணும்னு கேட்குறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீ வந்து தலித்தாக பட்டியல் சமூகத்தை சார்ந்தவனாக இருப்பதனால தான் உனக்கு மரியாதையே இல்லை, நீ சண்முகமாக இருந்தால் உனக்கு அங்கே மரியாதை இல்லை, சாதிக் பாட்சாவாக மாறிட்டா உன்னுடைய அந்தஸ்தே மாறி போயிடுது, நீ வந்து அமீரகத்தின் இளவரசராகவே மாறுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆயிடுற இஸ்லாமாக மாறிட்டீன்னா அப்படின்னு தான் சொல்லி நீங்கள் மதம் மாத்துறீங்க. பிறகு ஏன் அவன் திரும்ப சண்முகத்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த சலுகை அவனுக்கு கிடைக்கணுங்கிறது நம்மளுடைய கேள்வி. அப்படின்னா ஏற்கனவே அங்கே சண்முகமாக ஒருத்தன் இருக்கான்ல, அவனுடைய சலுகையும் தட்டி பறிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரூர எண்ணம் தான் இந்த ஜவாஹிருல்லாவுக்கு. ஜவாஹிருல்லாவுக்கு அந்த குரூர எண்ணம் இருப்பது ஆச்சரியம் இல்லை. ஏன்னா ஒரு அடிப்படைவாத இஸ்லாமிய அமைப்பிலிருந்து வந்தவர், அவருக்கு எண்ணமெல்லாம் அப்படித்தான் இருக்கும். ஆனால் அந்த கோரிக்கையை நான் கனிவோடு நான் பரிசீலிக்கிறேன் அப்படிங்கிறப்ப இது இஸ்லாமிய கிறிஸ்தவ அமைப்புகளுக்கு, மதமாற்றும் கூட்டங்களுக்கு ஆதரவாக இந்த திமுக என்றும் துணை நிற்கும் அப்படின்னு அவர் சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். இதை வந்து இந்த பரி இந்த கோரிக்கையை பரிசீலிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? பாய் நீங்கள் தாராளமாக மதம் மாற்றுங்க, இனிக்கோ இருதயராஜ் நீங்கள் தாராளமாக மதம் மாற்றுங்க, உங்கள் கூட நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் மதம் மாற்றினா கூட அவங்க வந்தாங்கன்னா உங்களுக்கு என்ன ரிசர்வேஷனோ உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது இது அயோக்கியத்தனம். இது கண்டிக்கப்பட வேண்டியது. இது இந்துக்கள் தான் சிந்திக்கணும். இது எப்படி இந்த திராவிட மாடல் அரசு இந்து விரோத எண்ணத்தோடு, அதாவது அதனுடைய டிஎன்ஏலே எப்படி இந்து விரோதம் இந்து துரோகம் செய்யக்கூடிய ஒரு பச்சோந்தித்தனமான அரசியல் கட்சி. அதாவது ஒரு பக்கம் வந்து தொண்ணூறு சதவீதம் இந்துன்னு இங்கே வந்து உருட்டுறது, ஏன் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டுறது, நாங்கள் சனாதனத்தை தான் எதிர்க்கிறோம், சாதாரண இந்துக்களை எதிர்க்கலைன்னு ஒரு உருட்டு உருட்டுறது. ஆனால் இந்து விரோதமாக செயல்படக்கூடியவர்களுக்கு, இந்துக்களை மதம் மாற்றக்கூடிய அமைப்புகளுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது? ஆகவே திமுக இருக்கக்கூடிய இந்துவே சிந்திக்க வேண்டிய தருணம். அவன் திமுக இருக்கிறதுனால அவன் சிந்திப்பானா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனால் இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதற்கு குறித்து நம்ம வந்து ஒரு வழக்கே தொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.